நான் தாங்க வரேன். நான் கார்ல வந்தாதான் நீங்க மதிப்பீங்கன்னா அப்படிப்பட்ட மரியாதை எனக்கு தேவையில்லைங்கிறேங்க. பல பேர் போட்ட பிளான் உடஞ்சா நீங்க உடஞ்சிடுறீங்க இல்லையா, அதாங்க வாழ்க்கையில நெகட்டிவ். வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். நம்ம ஏன் தெரியுமா தோத்து போறோம்? போறதுக்கு முன்னாலேயே அவன்லாம் பெரிய ஆளுங்க, அவன் ரவுடிங்க. நான் சின்ன வயசா இருக்கும்போது, ரொம்ப சின்ன வயசா இருக்கும்போது அங்கே எங்கள் ஊரில் வந்து ஒரு ரவுடி இருந்தார். அவருக்கு பேர் பழனிசாமின்னு பேர். இங்கிருந்து கிளம்பும் போதே இன்னும் ஒப்பணக்கார வீதியா போகிற கார் பார்க்கிங்கே கிடைக்காது. Pre judgement. ஒரு வேளை அங்கே கார் பார்க்கிங் இருக்கும், நம்மளாம் எல்லாம் முடிவு பண்ணிக்குவோம். எனக்கு இந்த முஸ்லீம் ரொம்ப பிடிச்சது தெரியுங்களா, எது நடந்தாலும் இன்ஷா அல்லான்னு சொல்லுவாங்க. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. ஒரு படத்துலங்க ஒரு கல் ஒரு கண்ணாடியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனுங்க. அந்த உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு, ஏய் போறேன்டா, கல்யாணத்தை நிறுத்துறோம், பொண்ணை தூக்குறோம் அப்படின்னு போவார். என்ன சந்தானம் கூட போவார். போய் நீ அடியால கூட்டு வாடான்னு சொல்லுவார். லோக்கல் கை கூட்டு வருவார், இப்படி வேஷ்டி கட்டிட்டு உருட்டு கட்டையோட. அதுக்குள்ள இவர் மனசு திருந்திடுவார். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மா டேய் வாழ்த்திட்டு வாடான்னு சொல்லிடுவார். உடனே என்ன பண்ணுவார், திருந்திடுவார். உடனே சந்தானம் வருவார், மச்சான் யாரா அவன் லோக்கல் கை மச்சான், நீ தான் சொன்ன இல்லை அடிக்கிறதுக்குன்னு. ஒருத்தர் உருட்டு கட்ட சொல்லுவா அப்படின்னு நின்றுப்பார் ஒருத்தர். வேண்டாம் நான் திருந்திட்டேன் என்னடா அடிப்பார். நான் போய் அந்த பொண்ணை வாழ்த்த போறேன், அம்மா சொல்லிட்டாங்க, அம்மா சொல்லி மீற மாட்டேன். உடனே என்ன பண்ணுவாரு, அந்த லோக்கல் காய் போக சொல்லிட்டு சந்தானம் கிளம்புப்பாருங்க. ஏய் எங்கடா போறேன்னு கேட்ட உடனே நீ தான்டா வாழ்த்தணும்னு சொன்ன, மாலை வாங்க போறேன்னு சொல்லுவாருங்க. ஏய் யாரா நீ, பொண்ணை தூக்கணும்னா நீ ஒரு லோக்கல் கை கூட்டிட்டு வந்த உருட்டுக்கட்டையோட, இப்ப வாழ்த்தணும்னு சொல்ற, மாலை வாங்க போற, யாரா நீ கட்டணும், நான் தாண்டா நண்பன் சொன்னோன்னு ஒரு சீன் வருங்க. நண்பேண்டான்னு. பிளான் பி, பிளான் சி, நாங்கள்லாம் அப்படிதாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்றேன், முதல் முதல்ல பெருகமணியில இந்த கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன விஷயம், திண்டுக்கல் மாறணும். திண்டுக்கல் அதை சொல்றாங்களே, கோடிக்கணக்கான சொத்துங்க, ஒருத்தர் ஃப்ரீயா கொடுத்தாருங்க. ஆயிரம் பேர் பாருங்க, இது இதுல இது ஆயிரம் பேர் உட்கார ஹால். இப்போ அங்கே இப்போ கல்யாண மண்டபம் மாதிரி நடந்துட்டு இருக்கு. எனக்கு ஃப்ரீயா கொடுத்து நான் திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டேங்க, பல கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளை. ஏன்னா நிம்மதி இல்லைங்க. பிளான் பி ஒன்னே மேனேஜர்கிட்ட அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேங்க. உட்காந்து பேசிடு, சீனி திண்டுக்கல் வேண்டாம் சீனி, அவ்வளோ நான் சொல்லிட்டு நான் பாட்டு போய் தூங்கிடுவாங்க. இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு போய் படுக்கை மேட்டையெல்லாம் லாரியில் தூக்கிட்டு வருவாங்க.
இன்னும் கோயம்புத்தூர்ல ஆரம்பித்தோம், அங்கே ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. சென்னை போனோம், அங்கே இப்போ இங்கே வந்திருக்கிறோம். புரியுது, இதெல்லாம் சும்மா டெம்பரவரிங்க. நாங்கள் நினச்ச எங்கே வேணா கிளம்புவோங்க. நாளை காலைல பிரச்சனையா, ஏப்பா காலி பண்ணுங்க, வேகா போவோங்க, நடத்துவோங்க. பழசெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டோம். அது அவ்வளோதான், அந்த டைம் அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? நாம இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கிறோமா? இதெல்லாம் டெம்பரவரிங்கிற, எல்லாம் டெம்பரவரிங்க. நான் இப்போ வந்து ஒரு காரில் வரும்போது ஹாப்பியெல்லாம் வர மாட்டேங்க. நாளைக்கு ஆட்டோவில் வரும்போது நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ண மாட்டேங்கிறேங்க. நான் வருவேன், நான் தாங்க வரேன். நான் காரில் வந்தாதான் நீங்கள் மதிப்பீங்கன்னா அப்படிப்பட்ட மரியாதை எனக்கு தேவையில்லைங்கிறேங்க. நீங்கள் சரியில்லைங்கிறத எனக்கு டிக்ளேர் பண்ணுறீங்க, நான் சரியாக தான் இருக்கேன், நீங்கள் சரியில்லை அதை எனக்கு சொல்கிறீங்க. அப்படியான்னு போயிட்டே இருப்பேன் நான். நமக்காக தாங்க நம்ம வாழணும். நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு பிளான் போட்டா அது உடஞ்சா பிளான் பி, பழைய பிளானை மறந்துடுங்கிறாங்க. பல பேர் போட்ட பிளான் உடஞ்சா நீங்க உடஞ்சிடுறீங்க இல்லையா, அதாங்க வாழ்க்கையில நெகட்டிவ். வாழ்க்கை அப்படிதான் இருக்கும், அப்படிதாங்க இருக்கும். நீ இல்லைன்னா செத்து போயிடுவோன்னு நிறைய சொல்லியிருக்கேங்க. இப்போ ஒன்றும் யாரும் சாகலை, புரிஞ்சுக்குங்க. உடனே கில்ட்டியா அன்னைக்கு சொன்னோம், இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு, புரிஞ்சிருச்சு, மாத்திக்கலாம், தப்பு இல்லைங்கிறங்க. எனவே பாயிண்ட் நம்பர் ஒன் இந்த கதையில சொல்றது, பிளான் போட்டா பிளான் உடையும். அடுத்த வினாடி பழைய பிளான் நினைச்சு வருத்தப்படாம புது பிளான் போடுறது தான் ஞானி. ரெண்டாவது, எது நடந்தாலும் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நான் பல பேர் பார்த்துருக்கேங்க. ஏங்க உங்களுக்கு சொன்ன எங்க சாமியார் சொல்லிட்டாருங்க கர்மா ஏத்துக்கணும். அதாங்க நான் ஒத்துக்கிறேங்க, பிறக்கும் போதே நடக்குன்னு இருக்கு இல்லையா, நீங்களா அதை ஏத்துக்காதீங்க. அதை மாற்ற முயற்சி பண்ணியும் மாறலைன்னா தான் எழுதப்பட்டது. அதான் சொல்ல வரேங்க, நீங்க மாத்தறதுக்கு முயற்சி பண்ணுங்க, மாறிடும். எது மாறலையோ அது விதின்னு எடுத்துக்கோங்க. மாத்தறதுக்கு முயற்சி பண்ணாம முதல்லயே ஏத்துக்காதீங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் மாத்த ட்ரை பண்ணிட்டே இருங்க. அடுத்தது, கர்மா என்று எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், முயற்சி செய்யுங்கள், முடியவில்லை என்றால் கர்மா. அடுத்தது, ஓடும் போது பாசிட்டிவா மட்டும் ஓடுங்க. உங்க எதிரியை பத்தி முதல்ல உங்க எதிரியை பத்தி நீங்க பெருசா நினைக்காதீங்க. நம்ம ஏன் தெரியுமா தோத்து போறோம்? போறதுக்கு முன்னாலேயே அவன்லாம் பெரிய ஆளுங்க, அவன் ரவுடிங்க, அப்போ நீங்கள் தோத்து தான் போவீங்க. நம்ம அப்படி இல்லைங்க. நீ யாரா வேணா இரு, எனக்கு எதிரின்னா நீ எதிரி தான். நீ எவ்வளோ பெரிய அரசியல்வாதி யாரு, நீ எவ்வளோ ரவுடி யாரு, நான் உன்னை எதிரி நினச்சிட்டேன்னா அடிப்பேன், அவ்வளோதான். அது எவனா இருந்தாலும் சரி. முதல்ல நாம பாசிட்டிவாக இருக்கணுங்க. அதுக்கு ஒரு கதை சொல்கிறேங்க. நான் பிறந்து வளர்ந்தது கோயம்புத்தூரில் செல்வபுரம்ங்கிற ஊரில். நான் சின்ன வயசாக இருக்கும்போது, ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது, அங்கே எங்கள் ஊரில் வந்து ஒரு ரவுடி இருந்தார். அவருக்கு பேர் பழனிசாமின்னு பேர். பெரிய ரவுடிங்க. இப்போதாங்க ரவுடி, முதல்ல ரவுடியெல்லாம் இருப்பாங்க ஊரில். அவர் பாம்பெல்லாம் கழுத்தில் போட்டு ரோட்டில் சுற்றிட்டு இருப்பார், தண்ணி அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்பார், கட்டவார திட்டிட்டு இருப்பார், யாரும் அடிப்பார். அதெல்லாம் நடந்தது. எங்கள் ஊரில் பெரிய ரவுடிங்க. பார்த்தாலாம் பயப்படுவாங்க. பழனிசாமிங்க. அவன் கடையில் இருந்து டீ சாப்பிட்டோன்னு காசு தர மாட்டான். சாப்பிட்டா அவன் வந்து அவன் என்ன வேணா எடுத்துகிட்டு போவாங்க. ரவுடி அந்த ஊரில் நடந்த உண்மை சம்பவங்க. ஒரு நாள் அந்த ஊரில் ரவுடி இருக்கார் இல்லையா, ரவுடி சார், அவர் ரோட்டில் போயிட்டு வந்திருக்கார். ரவுடி சார் வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் ரவுடின்னு தெரியல அவருக்கு. எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கெல்லாம் பயப்பட்டு இருந்தோம். வெளியூர் இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. ரோட்ல ஏதோ நடுவில் சண்டை வந்துருச்சு. உடனே அந்த புதுசா வந்தவர், அவர் பெரிய ரவுடி கிடையாது, கோவப்பட்டு அடிச்சு சாகடிச்சிட்டாரு. பழனிசாமி செத்துட்டாங்க. அடிச்சது சாதாரண ஆளு. செத்ததுக்கு அப்புறம் என்ன, ஐயோ நீ அடிச்சது ரவுடி, ஐயோ அப்புறம் தான் பயப்படுறாரு, ஐயோ அடிச்சது ரவுடியா அப்படின்னு. புரிஞ்சுங்களா? ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இருக்கவே கூடாது. நமக்கு நிறைய ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, அதாங்க வீக்னஸ். இங்கிருந்து கிளம்பும் போதே இன்னும் ஒப்பணக்கார வீதியா போற, கார் பார்க்கிங்கே கிடைக்காது. Pre judgement. ஒரு வேளை அங்கே கார் பார்க்கிங் இருக்கும், நம்மளாம் எல்லாம் முடிவு பண்ணிக்குவோம். எல்லாமே நாமளே முடிவு பண்ணிக்கிறோங்க. புரிஞ்சுக்கங்க, ஞானிகள் எதுவுமே ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டே இருக்காது. பார்க்கலாம் பார்க்கலாம், அவ்வளோதான். சரி போய் பார்ப்போம், என்னதான் பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாலேயேங்க அந்த காலேஜ்ல எல்லாம் சீட்டு கிடைக்காது. முதல்ல போங்க, கேளுங்க, ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி கிடைக்கலன்னா ஏற்றுக்குங்க. போறதுக்கு முன்னாலே ஏங்க கிடைக்காதுங்கிறீங்க? நம்மளோட மைனஸ் என்ன தெரியுங்களா? Pre judgement. So ஒன்று, பிளான் போட்டா உடையும், துவண்டு விடாமல் புது பிளான் போடணும். சாகிற வரைக்கும் இதுதான் பிளான், இதுதான் விஷயம். எப்பவுமே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். உயிர் போகிற வரைக்கும் பிளான் போட்டே தான் இருக்கணும். ரெண்டு, karma என்று எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அதை மாற்ற முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்து மாறவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள். மூணு, ஓடும்போது பாசிட்டிவா மட்டும்தான் ஓடணும், நோ ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். என்னவா இருக்கட்டும். அடுத்தது, ஜெயிச்சுட்டா பெருமைப்படாதீங்க. பத்து இல்லை நாங்கள்ல யார் தெரியுமில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே, இறைவா, எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெயிக்கும் போது இறைவனை நினைக்கிறவங்களுக்கு, தோக்கும் போது நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். நம்ம நல்லா கவனிங்களேன், நம்ம ஜெயிச்ச எல்லாமே நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு தோக்கும் போது மட்டும் இறைவனை கூப்பிடுறோம்.
திடீர்னு நஷ்டமாயிருங்க, இல்லை பணம் காணாம போயிடும். ஒரு லட்ச ரூபா வச்சிருப்பாங்க, காணாம போயிருங்க. இறைவா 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 எங்க இருக்கு இறைவா, அநியாயமா தெரியல உனக்கு, நான் இங்க வச்சிருந்த பணத்தை காணோம், தேடி கண்டுபிடி தேடி கண்டுபிடின்னு கேட்போம், கூப்பிடுவோம். ஒரு லட்ச ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, என்னைக்காவது இறைவா நீ தான் நாங்க ஜெயிச்சோம்ல, கிடைச்சா மட்டும் நம்போம், இல்லைன்னா இறைவன். அவர் யோசிப்பாரு, ஏன்டா ஒரு லட்சம் காணாம போகும்போது இந்த கூப்பிட்டு கூப்பிடுறியே, போன மாசம் ஒரு லட்சம் உனக்கு லாட்டரியில கிடைச்சல, என்னைக்காவது நான் தான் கொடுத்தேன்னு நினைச்சியா, போடா தேடுறா போடா அப்படின்னு உட்கார்ந்துருப்பாரு. கஷ்டப்படுது மூஞ்சி அவனையும் பாரு, யோசிப்பாரா இல்லையா? அவரும் மனுஷன் தான், அவருக்கு ஒரு மனசாட்சி இருக்குமா இல்லையா? புரிஞ்சுக்கங்க. நம்ம ஜெயிக்கும் போதெல்லாம் இறைவனை கூப்பிடுறதே இல்லைங்க. என்னைக்காவது ஐபோன் வாங்கின உடனே வெளியே வந்து இறைவா இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஐபோனை கொடுத்து ஏன் நன்றின்னு சொல்லியிருக்கீங்களா? காணாம போகும்போது ஏன் தேடுறீங்க? அப்போ மட்டும் அவர் அவர் அதுக்கு மட்டும் தான் வேலைக்காரன் அவரு. எனக்கு இந்த முஸ்லீம் ரொம்ப பிடிச்சது தெரியுங்களா? எது நடந்தாலும் இன்ஷா அல்லான்னு சொல்லுவாங்க. நான் என் வீட்டுக்கு வாங்க, ஒரு கல்யாணம் பத்தி கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொன்னா வரேன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் நான் வந்துருவேன் அப்படி கண்டிப்பா வருவேன்பா, இறைவன் அனுமதித்தால் வரேன்பாங்க. எல்லாமே இறைவன் அனுமதித்தாதான். அந்த அந்த அதாங்க பக்தி, சரண்டருங்க. எல்லாம் இறைவன் தான். அப்போ ஜெயிக்கும் பொழுது இறைவான்னு சொல்லுங்க, பணிவு.